அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறள் வழியாக உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். அதை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. என்னங்க அப்படி சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இந்நான்கும் இழுக்கற் இயன்றது அறம் அப்படின்றார். என்னய்யா அழுக்காறு? அழுக்காறுன்னா என்னய்யா? கோபம். அவா கோபம், அழுக்காறு பொறாமை, வெகுளி சினம், கோபம் சினம் பொறாமை. அந்த கோபத்தினால் வரக்கூடிய இன்னா சொல், எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது, இதையெல்லாம் யார் ஒருவர் அறவே தவிர்த்து விடுகிறாரோ அதுதாங்க அறம் அப்படின்றாரு. எப்படிங்க, எப்படி இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? யாரெல்லாம் பொறாமை கொள்கிறார்களோ, ஆசைப்படுகிறார்களோ, தேவையில்லாத ஆசை, அதுதான் சொல்றாரு. பொறாமையினால் வரக்கூடிய ஆசை, அவன்கிட்ட இருக்கு ஏன் நம்ம கிட்ட இல்ல ஆசைப்படுறது, பொறாமையினால் வரக்கூடிய ஆசை, அதனால் வரக்கூடிய கோபம், இறைவன் அவனுக்கு மட்டும் கொடுக்கிறானே ஏன் நமக்கு தராம இருக்கிறான், அந்த கோபம். அதனால் இந்த மூன்று நாள் வரக்கூடிய இன்னா சொல், எதையெல்லாம் பேசக்கூடாதோ வாயிலிருந்து வந்தபடியெல்லாம் பேசுறது. அப்படி இன்னா சொல், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதனால் இந்த நான்கும் யார் ஒருவர் இடத்தில் இருக்கிறதோ அவர்கள் இந்த நான்கு கைவிட்டா அவர்களிடத்தில் அறம் வந்து சேரும். அறம் வந்துச்சுன்னா அவர்கள் எதை பார்த்து பொறாமை அடைந்தார்களோ, எதை பார்த்து ஆசை கொண்டார்களோ, எதனால் அவர்களுக்கு கோபம் வந்துச்சோ, எதனால் அவர்களுக்கு தீய வார்த்தைகள் வாயில வந்துச்சோ, அதெல்லாம் குறைஞ்சு அவர்கள் அமைதி உறுவார்கள், மனம் அமைதி பெறுவார்கள். இயற்கையாக மனம் அமைதி பெறுவது மட்டுமல்ல, வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். அறத்தை வலியுறுத்துங்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அவன் கிட்ட இது இருக்கு, அதை பார்த்து பொறாமைப்படாத. அவன் கிட்ட அந்த பொருள் இருக்கு, அதை பார்த்து ஆசைப்படாத. அவன் கிட்ட இருக்கிறது நம்ம கிட்ட இல்லையேன்னு உன்னை நீ தாழ்த்தி எண்ணாத அப்படின்னு இந்த குழந்தைகளிடத்தில் நாம் அறத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி அறத்தை சொல்லிக் கொடுப்பதினால் வருங்கால எதிர்கால சமுதாயம் நல்ல ஒரு சமுதாயமாக உருவாகும். ஆதலால் நாம் இந்த திருக்குறளை குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி ஆழ் மனதில் பதிய வையுங்கள். சொல்றார் பாருங்க, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கற் இயன்றது அறம். மீண்டும் அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.